அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய நிலைகளில் குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில மாற்றத்தை நிகழ்த்தும். அது சேர்க்கையாக இருக்கலாம், கூட்டணியாக இருக்கலாம், பார்வை, சஞ்சாரம், பெயர்ச்சி, இப்படி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கிரகங்களினுடைய ஒரு சிறு நகர்வு கூட 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில கிரகங்கள்ல முக்கிய கிரகங்களாக திகழக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேது மற்றும் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அடுத்தடுத்து நிகழ்ந்த நிலையில மாத கோள்களாக விளங்கக்கூடிய சூரியன், புதன், பிற கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெறுகிறதா அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நீங்க மகர ராசிக்காரர்கள் அப்படின்னாலோ இல்லை உங்க வீட்டில் யாராவது மகர ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலம் அமைய பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஏற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமான நிலையில இருக்கிறதுனால தங்களுடைய வாழ்க்கையில அடுக்கடுக்கான நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது உத்தியோகம் ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் கூட உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். சக பணியாளர்கள் தங்களிடத்துல அன்பாக அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. வேலை பளு அப்படின்ற நேரத்துல தங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருவாங்க. நல்ல ஆதரவுடன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் உயர் அதிகாரிகள் மத்தியில சிறு சிறு கருத்து வேறுபாடு இல்லை சின்ன சின்னதான ஒரு விவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க பாருங்க. உயர் அதிகாரிகள் மத்தியில எந்தவித பிரச்சனைகளையோ இல்லை விவாதங்களையோ ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அது பிற்காலத்துல தங்களுக்கு வரக்கூடிய சலுகைகளை பாதிக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
ஒரு சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு இருக்க பெற்றாலும் வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க அப்படிதாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முன்வைத்த காலை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பின்வைக்க மாட்டீங்க அப்படின்னும் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுறுசுறுப்போடு நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகவே இருக்கும். நீங்களும் அப்படி தான் நடந்தும் கொள்வீங்க. ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அது பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னும் சொல்லலாம். சில காலத்தில் பார்க்கும்போது வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, ஆரோக்கியத்திலையும் சரி கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அதில் சில பல தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் அரசு தொடர்பான வேலையை எதிர்பார்க்குறீங்க, இல்லை அரசு தேர்வு எழுத முயற்சி பண்ணுறீங்க, இல்லை அரசு தொடர்பான வேறு ஏதேனும் காரியங்களோ செயல்களோ உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த காலத்தில் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி திருமண சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகுங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கடந்த காலத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் தொடர்பான விஷயங்கள் கால தாமதமாக இருக்கும், இழுபறியாக இருக்கும், ஒரு சுமூகமான முடிவை எட்டாமல் இருந்திருக்கும். ஒரு சிலர் பொறுத்த வரைக்கும் வரனே அமையாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலம் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு திருமண யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. கண்டிப்பாக திருமண முயற்சிகளில் நல்ல சுமூகமான ஒரு முடிவு எட்ட வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, அமையலை அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்றவாறு, உங்களுக்கு பிடித்தவாறு, உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்றவாறு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பாக்கியமும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நல்ல செய்தி தங்களை நிச்சயமாக தேடி வரும். அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. அதே மாதிரி எல்லா முன்னேற்றமும் கூடுதல் பொறுப்பை கொண்டு சேர்க்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. திட்டமிட்டு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்கள் கையில் பார்த்தோம் அப்படின்னா இருப்பு அதிகரித்து காணப்பட்டாலும் அடுக்கடுக்கான செலவுகள், வரிசை கட்டி நிற்கக்கூடிய செலவுகள் காரணமாக கையிருப்பு கரைய ஆரம்பிக்கலாம். அதனால் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். செலவை குறைத்து கொள்ளுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் நிதானத்தோடும் நடந்து கொள்ள பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பை உயர்த்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். இந்த காலத்தில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுங்க. அவசரமாக எந்த வேலையையும் செய்ய வேண்டாம். அவசரமாக எந்த முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அதிலும் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் அதீத கவனத்தோடு இருக்கணுங்க.
யாரையும் நம்பி யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதே மாதிரி யாருக்காகவும் பரிந்து பேசாதீங்க, அதுவும் பிரச்சனையை இழுத்து விடலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒன்றுக்கு பல முறை யோசிக்க பாருங்க. யோசிச்சு நீங்கள் ஒரு முடிவை எடுங்க. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க பாருங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுமை காக்க வேண்டியது அவசியம்தான். வீண் விரயங்களை தவிர்ப்பது, முன்கூட்டியே திட்டமிடுவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகப்படியான செலவு மற்றும் அதிருப்தி ஏற்படலாம். அதே போல அதிகமாக குழந்தைகளை கண்டிப்பதும் எதிர்மறையான சூழலை உண்டாக்கி மீன் மன வருத்தத்தை உண்டாக்கலாம். அதே மாதிரி பயணங்கள் நிறைய செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அதனால் பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் உடனடியாக கிடைக்காதுங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் தங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ராசிக்கு 5வது இடத்துல இருக்கிறதுனால விசேஷமான காலகட்டமாக ஒரு சில நேரங்களில் அமையலாம். அதாவது 1, 5, 9வது இடம் அப்படிங்கிறது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த இடத்துல ராசிநாதனோ 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ இருந்தாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல இருப்பதால இந்த நேரத்துல பலருக்கும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். தங்களுடைய விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தனிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கணும். நன்றாக யோசித்து ஒரு முடிவை எடுப்பது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா எடுக்கக்கூடிய விஷயங்கள் முடிவுகள் அப்படிங்கிறது நீங்கள் தவறக்கூடிய பட்சத்தில் அது மிகப்பெரிய விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த கால இறுதியில் கிடைக்கப்பெறலாம். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக முடியறதுல கால தாமதமாகுங்க. அதே மாதிரி கைக்கு வரக்கூடிய பணத்தில் தங்களுக்கு தேவையான சொத்து சுகம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க.
அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனாலும் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். செலவுகளை சமாளிக்க வருமானத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லிடுங்க. அதே மாதிரி வேலையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் சகவாசம் தானாகவே விலகிடும். நல்லது நடக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல வேலைகளை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதே மாதிரி வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட தங்களுக்கு வந்து வசூலாகிடும். ஓரளவுக்கு சொந்த பந்தங்களோடு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவந்துடுவீங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரிங்க, கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது எதிர்பார்க்காத பல விஷயங்கள் தங்களுக்கு எதிர்மறையாகவும் நடக்கலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடப்பது ஒன்றாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.